வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாஃபியா கும்பல்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த புலிகள் அனுர அரசு பெருமிதம். பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. அமைச்சர் ஜெயக்கொடி மீது விசாரணை. நளிந்த ஜயதிஸ்ஸ விளக்கம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசு சாணக்கியனுக்கு பதில். இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க தாய்லாந்தில் அனுமதி. எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொழும்பில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நபர். சீனாவிடமிருந்து மில்லியன் டாலர் கடன் பெறும் இலங்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தமையினால் போதைப்பொருள் மாபியாக்களால் அந்த பகுதிகளுக்குள் ஊடுருவ முடியவில்லை என்று சமகால அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளான ரணசிங்க பிரேமதாச, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் ஆட்சி காலங்களில் போதைப்பொருள் வர்த்தகம் தீவிரம் அடைந்ததாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தென் மாகாணத்தில் பாதாள உலகக் குழுக்கள் முன்னாள் ஜனாதிபதிகளின் ஒருங்கிணைப்புடன் இயக்கப்பட்டதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் புலிகள் செயற்பாட்டில் இருந்தமையினால் அங்கு ஒரு பாதாள உலகத்தை உருவாக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த பாதாள உலக குழுக்களுக்கு இடையே மோதல்கள் ஏற்பட்டாலும் அவை மிகவும் தீவிரமாக இருக்கவில்லை. இந்த குழுக்களை கட்டுப்படுத்த ஒரு கோட்ஃபாதர் இருந்தமையே இதற்கு காரணம் எனவும் அவர் தெளிவுபடுத்தினார். மேலும் பாதாள உலகத்திற்கு பொறுப்பான அந்தந்த அரசாங்கங்களின் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதில் ஈடுபட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார். பாதாள உலக கும்பல்களுக்கு இடையே மோதல்கள் ஏற்படும் போது தொடர்புடைய அரசியல் தலைவர்கள் அல்லது அவர்களின் ஒருங்கிணைப்பாளர்கள் தலையிட்டு பிரச்சினைகளை தீர்த்து வைத்துள்ளனர். பாதாள உலக கும்பல்களுக்கு இடையே தொகுதிகள் பகிரப்பட்டால் கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் குறைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு முதல் மேற்கு வரையான திசைகளில் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. சிலாபத்திலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், பொத்துவிலிருந்து ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது.
மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மீது விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணையகம் கூறவில்லை என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இருப்பினும் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு அவர் அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்ட பிறகு வந்த பிரச்சினை அல்ல எனவும் அவர் கூறியுள்ளார்.
அத்துடன் ஜெயக்கொடி பணியாற்றிய நிறுவனத்தின் பல கீழ்நிலை ஊழியர்கள் செய்த ஒரு குறைபாட்டின் காரணமாக அவர் மீது குற்றம் சாட்டப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தினால் அரசாங்கத்திற்கு எந்த இழப்பும் இல்லை எனவும் குமார ஜெயக்கொடி சேவையிலிருந்து நீக்கப்பட மாட்டார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் எதிர்காலத்தில் உருவாகும் விளைவுகளை சமாளிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எந்தவொரு தேர்தலையும் பிற்போடுவதற்கான எதிர்பார்ப்பு அரசாங்கத்திடம் இல்லை என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போது வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனால் வினவப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பிலும் அறிவிக்குமாறு இரா சாணக்கியன் கூறியிருந்தார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் மாகாண சபை தேர்தல் மாத்திரமல்ல, எந்தவொரு தேர்தலையும் பிற்போடும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை என தெரிவித்தார். தேர்தலை உரிய காலத்தில் நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை முறையாக தேர்ந்தெடுப்பதற்கான சகல விடயங்களையும் அரசாங்கம் முன்னெடுக்கும். மாகாண சபை தேர்தலில் மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்வதில் ஏதேனும் சிக்கல் காணப்பட்டால் அதனை நிவர்த்தி செய்து தேர்தலை நடத்த ஏற்பாடு செய்யப்படும். எவ்வாறாயினும் தேர்தல் நடத்தப்படும் வரையில் மாகாண வீதி அபிவிருத்திகள் ஒருபோதும் பிற்போடப்படாது என்பதுடன் அதற்கான நிதி ஒதுக்கீடு இடம்பெற்றுள்ள நிலையில் அந்த பணிகள் துரிதமாக முன்னெடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
தாய்லாந்தில் நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய பத்தாயிரம் இலங்கை தொழிலாளர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க அந்த நாட்டு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
எல்லை மோதலுக்கு பிறகு கம்போடிய தொழிலாளர்கள் அவர்களது சொந்த நாட்டிற்கு திரும்புவதால் தாய்லாந்தில் தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் தாய்லாந்தில் வயதானவர்களின் தொகை அதிகரிப்பு மற்றும் வீழ்ச்சியடையும் தொழிலாளர் எண்ணிக்கை காரணமாக சுமார் மூன்று மில்லியன் பதிவு செய்யப்பட்ட வெளிநாட்டு தொழிலாளர்களை தாய்லாந்து நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் தரவுகள் தெரிவிக்கின்றன. இதன் விளைவாக இலங்கை, நேபாளம், பங்களாதேஷ், இந்தோனேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு தாய்லாந்தில் வேலை வாய்ப்புகளை வழங்க திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இலங்கையைச் சேர்ந்த முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஏற்கனவே பதிவு செய்துள்ளதை சுட்டிக்காட்டிய தாய்லாந்து அதிகாரிகள் முதற்கட்டமாக அவர்களில் பத்தாயிரம் தொழிலாளர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் வழங்கப்படும் எனவும் அறிவித்துள்ளனர்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் நாட்டில் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடும் நிறுவனங்களுக்கு இடையே முந்தைய அரசாங்கத்தால் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் காரணமாக எரிபொருள் விலையை குறைக்க முடியாது என்று அக்கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்த கருத்து உண்மை என்று எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதிப்படுத்தியுள்ளார்.
இதன்படி இந்தியன் ஆயில் நிறுவனம், ஆர் எம் பார்க் தனியார் நிறுவனம் மற்றும் சினோபெக் நிறுவனத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களால் எரிபொருள் விலையை குறைத்தால் அந்த நிறுவனங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டிய நிலை ஏற்படும் என அமைச்சர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சட்ட ஆலோசனைகளை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மேலும் குறிப்பிட்டார்.
கொழும்பின் புறநகர் பகுதியான பேலியகொட வெதமுல்ல பகுதியில் நபர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று மதியம் நபர் ஒருவர் ஆயுதத்தால் குத்திக் கொல்லப்பட்டார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உயிரிழந்தவர் களனி வெதமுல்ல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட நபருக்கும் மற்றொரு நபருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தின் விளைவாக இந்த கொலை நிகழ்ந்துள்ளதாக இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. உயிரிழந்த நபரின் உடல் கொழும்பு போலீஸ் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கொலையில் ஈடுபட்ட சந்தேக நபரை கைது செய்ய பேலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் பணிகளை மீண்டும் தொடங்குவதற்காக இலங்கை சீனா ஏற்றுமதி இறக்குமதி வங்கியிடமிருந்து ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு சமமான சீன யுவானை கடன் வாங்க உள்ளது.
இதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த வாரம் அமைச்சரவை ஒப்புதலை பெற்றுள்ளார். மேலும் திட்டத்தின் முதல் பகுதியை முடிக்க இலங்கை அரசின் நிதியிலிருந்து கூடுதலாக நானூற்றி முப்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கவும் ஒப்பந்தம் அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்படும் இந்த திட்டத்தில் முப்பத்தி ஆறு வீதம் மட்டுமே நிறைவடைந்துள்ளது. டொலரிலிருந்து ஜுவானுக்கு மாற்றப்பட்ட கடன் இலங்கையின் அமெரிக்க டாலர் இருப்புகளை குறைக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாஃபியா கும்பல்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த புலிகள் அனுர அரசு பெருமிதம். பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. அமைச்சர் ஜெயக்கொடி மீது விசாரணை. நளிந்த ஜயதிஸ்ஸ விளக்கம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசு சாணக்கியனுக்கு பதில். இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க தாய்லாந்தில் அனுமதி. எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொழும்பில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நபர். சீனாவிடமிருந்து மில்லியன் டாலர் கடன் பெறும் இலங்கை.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.